ஹாய் நண்பர்களே, வணக்கம் and welcome to Kovai Dhana vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சில புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து நான் பிரித்து காமிக்க போகிறேன். மீஷோலேருந்து தான் சில ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். மொத்தம் 3 ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தான் வந்திருக்கு. இன்னொன்று வந்துடும் அப்படின்னு பார்த்தா இன்ன வரைக்கும் அந்த ட்ரெஸ் வரல. சரி, அதனால் சரி இந்த 2 ட்ரெஸ் மட்டும் இன்றைக்கி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன சமையல், அப்புறம் தொடர்ந்து இன்றைக்கி வந்து என்னென்ன வேலைகள் நான் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு ரொட்டீன் vlog தான் நான் பார்க்க போகிறோம். அதுக்கு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 ட்ரெஸ் மீஷோலேருந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கர்ட்டு, இது வந்து மீஷோலேருந்து வாங்கினது. இன்னொரு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நான் வெளியே ஷாப்லேருந்து வாங்கியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கலாம், குவாலிட்டி இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 2 ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 300க்குள்ளே தான் வரும். ஒரு 300 ரூபாய்க்குள்ளே இவ்வளோ நல்ல ட்ரெஸ்ஸா அப்படின்னு நான் இதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி, இன்னொரு ட்ரெஸ்ஸும் வரட்டும், அதோட குவாலிட்டி அப்படிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ட்ரெஸ் இன்னும் வரல. சரி, இப்போதைக்கு இந்த 2 ட்ரெஸ் பார்க்கலாம். இந்த 3 ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. கரெக்டாக என்ன ப்ரைஸ்ன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்குள்ளே தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கர்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். இதுவுமே சூப்பராக இருக்குது. இதுவுமே கம்மி விலை. ஸோ வாங்க இது எல்லாமே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இது நான் வந்து வெளியே ஷாப்பில் வாங்கினது, வெளியே கடையில் வாங்கினது இந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஃபாயில் வந்திருக்கு. அதனால எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஃபுல்லாக இந்த கோல்டன் இது பிரிண்ட்டு, கோல்டன் பிரிண்ட்டு. ஆனால் 300 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி இருக்குது. வெப்சைட்டில் தான் இது வாங்கியிருந்தேன். அதனால் எனக்கு இது வந்து பிரிண்ட்டா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல, தெரியாமல் நான் வாங்கிட்டேன். ஆனால் 300 ரூபாய்க்கு பரவாயில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து ஒரு ஸ்கர்ட்டு வாங்கியிருந்தேன். ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா 250 அப்படி தான் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து ரெட் கலரும் இந்த கலரும் வாங்கியிருந்தேன். ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுட்டேன். இந்த சூப்பராக இருக்குது. நம்ம மேலே ஒரு டாப் போட்டுட்டு இந்த ஸ்கர்ட்டு போட்டுக்கலாம் வீட்டில் இருக்கும்போது. கிளாத்துமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. காட்டன் ரயான் தான், ரயான் மிக்ஸுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. விலை ரொம்ப கம்மி. இந்த ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இது நான் மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். இதை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஃபுல் லென்த் வருது. சூப்பராக இருக்குது. கிளாத்து சூப்பராக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டான ரேட்டு. 250 அந்த மாதிரி தான் வந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு. இப்போ நான் இதுக்கு அடுத்து இந்த ட்ரெஸ்ஸு, இதுக்கு அடுத்த ட்ரெஸ், இது 2 ட்ரெஸ்ஸு காட்ட போகிறேன். இதில் எந்த ட்ரெஸ்ஸு நான் நியூ இயருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ட்ரெஸ் தான் சூப்பராக இருக்குது. இதுவுமே லென்த்து வந்து பார்த்திங்கன்னா இது ரயான் தான். கை கிட்ட இந்த மாதிரி இருக்குது. இது 300 ரூபாக்குள்ளே தான் இருக்குது. கரெக்டான ப்ரைஸ் இல்லை, ஆனால் 300 ரூபாக்குள்ளே தான். சூப்பராக இருக்குது. லைனிங்கெல்லாம் இல்லை, நல்லாவே நல்லா லென்த்தாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ட்ரெஸ் தான், ஆனால் கலர் மட்டும் வேறு. டிசைனு மற்ற எல்லாமே ஒன்று தான், கலர் மட்டும் வேறு. இதுவும் சூப்பராக இருக்குது. கிளாத்து ரயான் தான், சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் ஒரு பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்கேன், ஆனால் போகாது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து கோல்டன் கலரில் எல்லாம் சூப்பராக இருக்குது ட்ரெஸ்ஸு. இதுவும் நல்ல நீளமாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 300க்குள்ளே வருது. மீஷோவில் பார்த்தீங்கன்னா 150க்கு ப்ளவுஸும் அப்புறம் இன்னொரு 300க்கு இன்னொரு குர்த்தியும் வாங்கியிருக்கேன். அது வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் நான் வந்து அதோட வீடியோ போடுறேன், எப்படி இருக்குது கிளாத்து குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிளி பார்த்தீங்களா எப்படி கத்திட்டு போகுது. காலையில் 6 மணிக்கு ஊரே அமைதியாக இருக்கும்போது இந்த கிளி வந்து கூட்ட கூட்டமாக இப்படி கத்திகிட்டே போகும். சூப்பராக இருக்கும் அதை கேட்கவே. காலையில் ஆனால் வந்து இது நின்றுட்டு இதை வேடிக்கை பார்க்குறதா வேலை இவங்களுக்கெல்லாம் லீவ் டைமாக இருக்கும்போது. அதேமாதிரி சாயந்தரம் கரெக்டாக இந்த பக்கம் போகும். சூப்பராக இருக்குங்க இந்த சவுண்டு. அது கத்திட்டு கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு போகிறது அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கிட்டே இந்த மாதிரி கிளியெல்லாம் பறந்து போகுதா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மலை பார்த்திங்கன்னா மருதமலை. முதல்லலாம் கோபுரம் தெரியும், இப்போ வெறும் மலை மட்டும்தான் தெரியுது வீடெல்லாம் ஆனனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். சோஃபா கவரெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து துவைச்சி காய போட்டாச்சு. அதுக்கப்புறம் லஞ்சு செய்ய வந்துட்டேன். இன்றைக்கி பட்டாணி ஊற வச்சுருந்தேன், அதை வச்சு வந்து பிரியாணி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் எதுவுமே நான் எடுக்கலை. இன்றைக்கி நைட்டு கனி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். அது கூட பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி போட்டுட்டேன். இப்போ பட்டாணி பிரியாணிக்கு வந்து நான் வந்து என்னென்ன போட்டு அரைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பட்டை, கிராம்பு, சோம்பு, வர கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நல்லா ஒரு டீஸ்பூன் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குவேன். அப்புறம் எப்பவும் போல் நம்ம பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவரை நான் ஆவியில் ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு எல்லாமே தாளிச்சு விட்டாச்சு. தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டாணியும் போட்டு அரிசியும் போட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு குக்கரை மூடி வச்சுட்டேன். இப்போ பிரியாணியும் ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே இப்போ நான் சில்லிக்கு என்னென்ன மசால் போடுறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் சில்லிக்கு பார்த்திங்கன்னா இப்படி ஆவியில் வேக வச்சு எடுக்கிறனால நம்மளுக்கு அந்த காலிஃப்ளவர் சில்லி சாப்பிடும்போது வயிறு கலக்காமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை இப்படி ஆவியில் வேக வச்சு எடுத்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர், மிளகாத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, எல்லாம் போட்டு நல்லா பரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு நான் சூப்பராக இருந்தது. இந்த வெஜ்ஜு பட்டாணி வெஜ்ஜு பிரியாணிக்கும் இந்த காலிஃப்ளவருக்கும் சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. கடையில் விற்கிற சில்லி மிக்ஸோட நீங்கள் வீட்லேயே இந்த பொருளெல்லாம் வச்சு சில்லி போட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேர்க்க விறுவிறுக்க நான் வந்து தண்ணி தாகத்தோடு வந்து சமைச்சிட்ருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.